வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாண்டியன். Welcome to Business Media and Maha Digital YouTube channel. நம்ம மகா எல்இடி டிவி நிறுவனத்துல ஆடி தள்ளுபடியை முன்னிட்டு ஆடியை முன்னிட்டு ஆடி ஆடி தள்ளுபடி விலையில நிறைய எல்இடி டிவி வந்து டிஸ்கவுண்ட்ல தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் வெளியிடுறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க யூடியூப் சேனல்ல நம்ம கால் பண்ணி, எப்ப நீங்க வந்து ஆடி மாதம் பிறந்துருச்சு, ஆடி மாதம் பிறந்து இன்னைக்கு ஒரு வாரம் ஆகி போச்சு, நீங்க தள்ளுபடி விலை- விலையில வந்து டிவி நீங்க வந்து இந்த சேல்ஸுக்கு யூடியூப் சேனல் வீடியோ போடுறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக இந்த வீடியோ நீங்க வெளியிட பாருங்க. மிக பிரம்மாண்டமான ஏகப்பட்ட எல்இடி டிவி எல்லா மாடலும் நிறைய குவான்டிட்டி பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா எல்லா விதமான மாடலும் இருபத்தி நாலு இன்ச்சு ஆரம்பிச்சு பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு, நாற்பத்தி மூணு இன்ச்சு, நாற்பது இன்ச்சு, நாற்பத்தி மூணு இன்ச்சு, அது மாதிரி ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி இன்ச்சு, fifty five inch, இது மாதிரி எண்ணற்ற டிவி எல்லா சைஸ் எல்இடி டிவியும் நம்முடைய இந்தியன் மேட் டிவி, மகா எல்இடி டிவி நம்ம நிறுவனத்துல நிறைய டிவி ஸ்டாக் இருக்கு. நீங்க வந்து இந்த ஆடி மாசம் முழுவதும் நான் இந்த யூடியூப் சேனல் டிஸ்கிரிப்ஷன் எழுதி போற விலையில நீங்க டிவி என்கிட்ட வாங்கிக்கலாம். சரி வாங்க, இன்னைக்கு நம்ம கிட்ட பேசிக்கா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன டிவி இருக்குது, அது என்னென்ன விலையில நம்ம வந்து ஆடி மாதத்தை தள்ளுபடி கொடுக்க போறோம், என்னென்ன விலையில நம்ம வித்துட்டு இருந்தோம், இந்த ஆடியை முன்னிட்டு மக்களுக்கு நம்ம யூடியூப் சேனல் நம்முடைய சப்ஸ்கிரைபருக்காகவும் நம்முடைய மகா டெக்ஸ்டைல் நிறுவனத்தின் வாடிக்கையாளருக்காகவும் மிக சிறந்த ஒரு தள்ளுபடி விலையில எல்இடி டிவி கொடுக்குறேன். வாங்க பார்க்கலாம். ஏன்னா இங்க மாட்டிருக்கு பாருங்க, வால்மவுண்ட் பண்ணி வச்சிருக்கோம் சார். அழகான டிவி வால்மவுண்ட் பண்ணி வச்சிருக்கோம். இது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஃப்ரேம்லெஸ் டிவி, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஃப்ரேம்லெஸ் டிவி பாத்தீங்கன்னா one G B RAM, eight G B ரோமோட இந்த டிவி வந்து ஆண்ட்ராய்டு நைனோட இருக்குது பாருங்க. அதுதான் இந்த பாக்ஸ். இதான் பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு த்ரீ டூ ஜீரோ செவன் இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா பி சீரிஸ் டிவி. சவுண்ட் எஃபெக்ட்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி வச்சாலே போதும், ஃபர்ஸ்ட் கிளாஸ் சவுண்ட் இருக்கும். ஸோ அது மாதிரி டிவி. இந்த டிவி பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி. இன்னைக்கு நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்கோம், அது ஒன்பதாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்கோம், எட்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்கோம். கடந்த மாசம் கூட பார்த்தா ஏழாயிரத்தி எழுநூத்தி ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். அப்புறம் ஏழாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டு இருந்தோம், ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தோம். இப்போ இந்த ஆடியை முன்னிட்டு ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்த டிவியை, இது பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வித்துருந்த டிவியை இந்த ஆடியை முன்னிட்டு ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஸ்மார்ட் டிவி. இது எங்க யாராவது கொடுக்க முடியுமா? ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஸ்மார்ட் டிவியை நம்ம மகா டிவி இந்த ஆடி மாதம் முழுவதும் தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா, கர்நாடகா எல்லா ஸ்டேட்ல இருந்து யார் நீங்க போன் பண்ணி கட்டணும் டிவி நான் உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம். ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து இந்த ஸ்மார்ட் டிவி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு கீழே ஒரு டிவி இருக்கு பாருங்க, இருபத்தி நாலு இன்ச்சு டிவி கீழே இருக்கு பாருங்க, வால்மவுண்ட் பண்ணி வச்சிருக்கோம். இதுதான் அந்த இருபத்தி நாலு inch smart T V. So smart T V வந்து முப்பத்தி ரெண்டு டிவில இருக்குது. அது போல டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் டிவில வந்து ஸ்மார்ட் டிவி இருக்கு. இந்த டிவில வந்து எட்டாயிரத்தி ஐநூறு வித்து டிவியை இந்த ஆடியை முன்னிட்டு ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு Android T V twenty four inch T V கொடுத்துட்டு இருக்கோம். அதுலேயே நான் ஸ்மார்ட் டிவி வேணும் அப்படின்னா பாருங்க, இந்த டிவி இருக்குது. இருபத்தி நாலு இன்ச்சு நான் ஸ்மார்ட் டிவி கொடுத்துருக்கோம். நான் ஸ்மார்ட் டிவி வந்து நாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு இருபத்தி நாலு இன்ச்சு டிவி கொடுத்துருக்கோம். ஸோ நாலாயிரத்தி நானூறுரூவா கொடுத்த போதும் ஒரு சிறிய ஃபேமிலிக்கு, சின்ன வீட்டுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு வந்து நாலாயிரத்தி நானூறுவாய்க்கு இந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் டிவி வாங்கிக்க முடியும். பக்கத்தில் இருக்க ஸ்மார்ட் டிவி வாங்கிக்க முடியும். அது போல நாற்பத்தஞ்சு டிவி வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபா, பதினேழாயிரம் ரூபா, பதினெட்டாயிரம் ரூபா இந்த மாதிரி வித்துருந்த டிவியை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடியை முன்னிட்டு ஒன்பதாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு நாற்பது இன்ச்சு ஸ்மார்ட் டிவி, ஆண்ட்ராய்டு டிவியை, நாற்பது இன்ச்சு பெரிய டிவியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் இப்போ மாட்டி வச்சிருக்கு பாருங்க. அதை ஆன் பண்ண விட்டு ஆன் பண்ணிக்கலாம். நாற்பது இன்ச்சு டிவியை ஒன்பதாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு வந்து நம்ம அந்த ஆடியை முன்னிட்டு நம்முடைய பிசினஸ் மீடியா வாடிக்கையாளர்களுக்கும் மகா டெக் நிறுவனத்தின் வாடிக்கையாளர்களுக்கும் நம்ம மகா எல்இடி டிவி நிறுவனத்துல ஒன்பதாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு நாற்பது இன்ச்சு டிவி, நல்லா ஞாபகம் வச்சுங்க, நாற்பது இன்ச்சு டிவியை வந்து ஒன்பதாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு ஒரு வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவி பாருங்க, ஸ்மார்ட் பண்ணியிருக்கோம். ஃப்ரேம்லெஸ் டிவி கிட்டத்தட்ட இந்த டிவி ஒரு பிராண்ட்ல வாங்குமானா கிட்டத்தட்ட இருபத்தையாயிரத்துல முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் இந்த டிவி வரும். So first class T V, Android T V, எல்லா விதமான அப்ளிகேஷன் பாருங்க. யூடியூப்ல இருந்து யூடியூப் வீடியோ பிளேயர் பண்ணிக்கலாம், பிளே ஸ்டோரு, கூகுள் போய்க்கலாம். Two G B RAM, sixteen G B மெமரியோட wifi connectivity, wifi connectivity பண்ணியிருக்கோம். வைஃபையோட சேர்த்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவி வந்து இன்னைக்கு இந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா, பதினேழு, அதாவது செவன்டீன் தௌசண்ட்ல இருந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஊற்றிட்டு இருந்தோம். அடுத்து வந்து ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஊற்றிட்டு இருந்தோம். இந்த ஆடியை முன்னிட்டு இந்த டிவியை fourteen thousand five hundred rupees விட்டு டிவியை வந்து பார்த்தீங்கன்னா twelve thousand five hundred rupees, அதாவது பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நாற்பத்தி மூணு inch Android L E D T V, frameless T V, அதான் வித் ரிமோட் தர்றோம், மேனுவல் ரிமோட் தரோம். அதுபோல இந்த மாதிரியான டிவி வால் மவுண்ட் ஸ்டாண்ட் கொடுக்குறோம். உங்களுடைய வீட்டுக்கே வந்து சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கே வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவி நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த ஆடி முன்னிட்டு ரெண்டாயிரம் நம்ம தள்ளுபடி. அதாவது நம்ம நம்ம நிறுவனத்துல ஏற்கனவே பல வீடியோ சொல்லியிருக்கோம். இந்த ஆடியை முன்னிட்டு நாங்கள் வந்து எட்டு பொருள் ஃப்ரீயா தரோம், பத்து பொருள் ஃப்ரீயா தரோம், பன்னெண்டு பொருள் ஃப்ரீயா தரோம்லாம் கிடையாது. யாருமே ஃப்ரீயெல்லாம் கொடுக்க முடியாது. இப்போ வந்து இதுக்கு வந்து நான் வந்து ஒரு எட்டு பொருள் ஃப்ரீயா தரோம்னா கிட்டத்தட்ட இந்த டிவி நான் வந்து இருபதாயிரம் ரூபாய் சொல்லுவேன். இதுதான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நல்லா கவனத்துல வச்சுங்க. இருபதாயிரம் ரூபாய் நீங்க இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இந்த டிவி வாங்கினீங்கன்னா எட்டு பொருள் இருந்து பன்னெண்டு பொருள் உங்களுக்கு ஃப்ரீயா தர முடியும். அது எவ்வளவு விலை இருந்தாலும் வச்சு தர முடியும். அந்த மாதிரி எல்லாம் வந்து வாடிக்கையாளர்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாதுக்காக மிக சிறந்த விலையில வழக்கம் போல எப்படி நம்ம நிறுவனத்துல வந்து இல்லை எனக்கு கிடைக்கிற ஒரு சின்ன மார்ஜின்ல எங்களோட வாடிக்கையாளருக்கும் கொடுக்கறதுக்காக உங்களுக்கு தள்ளுபடி விலையில டிவியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வாடிக்கையாளருக்காக எங்களுடைய சப்ளையர்ல இருந்து நம்ம வாங்கி தள்ளுபடி விலை டிவி வாங்கி நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவியை பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் டிவி வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நாற்பத்தி மூணு இன்ச்சு ஆண்ட்ராய்டு டிவி. அது போல பாத்தீங்கன்னா இங்க ஒரு டிவி இருக்கு பாருங்க, ஏற்கனவே இங்க பாருங்க, இங்க காட்டுங்க. நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவி. இந்த ரிமோட்டை பாருங்க, எவ்வளவு ஃபர்ஸ்ட் கிளாஸா பாருங்க. எல்ஜி ரிமோட், இது வந்து எல்ஜி வெப்ஓஎஸ் டிவின்னு பேரு. இந்த டிவி நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவி பாத்தீங்கன்னா எல்லா விதமான ஆப் ஆப் இருக்குது. அதுல ஒரு நெட்ஒர்க் பண்ணீங்கன்னா நீங்க வந்து நெட்ஒர்க் செட்டிங் பண்ணிங்கன்னா வைஃபை கனெக்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி வைஃபை நம்மளோட மகாடெக் ஏர்டெல் மகாடெக் வைஃபை இருக்கு. வைஃபை வந்து ஆல்ரெடி கனெக்டிவிட்டியில் தான் இருக்குது. வைஃபை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்ட் போட்டால் கனெக்ட் ஆயிரும். ஸோ இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு இன்ச்சு எல்ஜி பிராண்டட், அதாவது L G O S web O S T V. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஸில் எல்ஜி சேனல்ஸ் பாருங்க, Netflix, Disney Hotstar, Zee five, Prime Video, YouTube, அது மாதிரி ஆப்பிள் டிவி. இது ஆப்ஸ்குள்ள போனால் எண்ணற்ற ஆப்கள் வந்து எல்லாம் வந்துகிட்டு இருக்கும். கனெக்ட் பண்ண பாருங்க. இப்போ நெட்ஒர்க் நம்ம வந்து கனெக்ட் பண்ணாம இருக்கலாம், உங்களுக்கு தெரியல வரல. இப்போ கனெக்ட் பண்ணி காட்டுறேன் அப்புறம் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் வரும்போது நீங்கள் வந்து எல்லாமே வந்து நீங்கள் வைஃபை கனெக்ட் பண்ணி இந்த ஆப்ஸ் எல்லாம் செக் பண்ணி எல்லாமே வந்து நீங்கள் இந்த டிவியில் எல்லா அப்ளிகேஷன் ஒர்க் ஆகுதான்னு பார்த்தே நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பணம் கொடுத்தா போதும். ஸோ இந்த ஆப் இருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா டேஷ் ஹோம் டேஷ் போர்டு, இது வந்து மூணு ஹெச்டிஎம்ஐ போட்டு வரணும் பின்னாடி டிவியில் உங்களுக்கு காமிக்கிறேன். அது போல் கூகுள் போய்க்கலாம், மீடியா பிளேயரு, அது மாதிரி செட்டிங்ஸ்ல போனோம் அப்படின்னா அந்த டிவியோட டீட்டெயில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ இது மாதிரி இந்த மாதிரியான ஒரு பிராண்டட் டிவி ஈக்குவல் எல்ஜி, அதாவது ஒரு நல்ல ஒரு பிராண்டட் டிவி ஈக்குவல் டிவியை நாற்பத்தி மூணு இன்ச்சு ஆண்ட்ராய்டு டிவி சொன்னோம், பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா பதினஞ்சாயிரம் வைக்கிற டிவியை பன்னெண்டாயிரத்தி ரூபாய்க்கு தரணும். அதுபோல இது பார்த்தீங்கன்னா இருபத்தாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்க வேண்டிய டிவியை கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த டிவியை பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா பதினெட்டாயிரம் வித்துட்டு இருந்தோம். இந்த டிவி அந்த ஆடி தள்ளுபடி மட்டும் மக்களுக்கு ஸ்ட்ரைட்டாவே டூ தௌசண்ட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நாற்பத்தி மூணு inch web O S four K ultra H D T V வந்து நாற்பத்தி பதினஞ்சாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டு இருக்கோம். So fifteen thousand five hundred ருபீஸ்க்கு four K ultra H D T V have to buy only fifteen thousand five hundred rupees Aadi offer. Okay, டிவியில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து கடந்த வீடியோலாம் சொல்லியிருந்தேன். இந்த ஐம்பத்தஞ்சு டிவி ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி இங்கிருந்து உங்களுக்கு வந்து வீடியோ போட்டிருந்தோம், இதே டேபிள் வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஆண்ட்ராய்டு டிவி நம்ம ரெடியா இருக்கு. அதுபோல இந்த ஐம்பத்தஞ்சு டிவி ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சு டிவியில் நம்ம என்ன சொன்னோமோ அதே அப்ளிகேஷன் அதே ஆப்ஸ் எல்லாமே ஹெச்டிஎம்ஐ த்ரீ ஹெச்டிஎம்ஐ போட்டிருக்கோம், லேண்ட் போட்டிருக்குது, ஆப்டிக்கல் போட்டிருக்குது. அது போல பார்த்தீங்கன்னா ஏவி போட்டு ஏடிவி போட்டு ஆப்ஸ் நீங்க வந்து கனெக்ட் பண்ணீங்கன்னா எல்லா ஆப்ஸும் வந்து தொடர்ந்து டோட்டலாக ஒர்க் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த ஃப்ரேம்லெஸ் ஃபிஃப்டி இன்ச்சு எல்ஜி இந்த எல்ஜியோட வெப் ஓஎஸ், அதாவது வெப் ஓஎஸ் டிவி நல்லா பார்த்துங்க. வெப் ஓஎஸ் ஹப் டிவியை ஃபிஃப்டி இன்ச்சு டிவி. ஸோ இந்த டிவி நம்ம வந்து சூப்பராக ஒரு ஹாலில் நீங்கள் வந்து இது மாதிரி வால் மவுண்ட் பண்ணாட்டா டேபிள் மவுண்ட் பண்ணி வச்சுக்கலாம், வால் மவுண்ட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டிவி வந்து கிட்டத்தட்ட ஒரு பிராண்ட்ல நாற்பதாயிரம் ரூபாய் நாற்பத்தாயிரம் ரூபாய் மதிப்பு. இந்த டிவி வந்து நம்முடைய பிசினஸ் மீடியா வாடிக்கையாளருக்கும் மகா டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனத்தின் வாடிக்கையாளருக்கும் சப்ஸ்கிரைபருக்காக இந்த ஆடி முன்னிட்டு இந்த ஆடியை முன்னிட்டு ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. அதாவது கடந்த காலங்களில் இருபத்தையாயிரத்தி ஐநூறுரூவா இருபத்தாயிரம் ரூபாய் வித்துட்டு இருந்தோம். இப்போ வந்து ஒன்லி ஃபார் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பது இன்ச்சு டிவி ஐம்பது இன்ச்சு டிவி வந்து நீங்க இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஃபேமஸ் வாங்கிக்கலாம். அதோட இந்த பிராண்டட் ரிமோட் வந்துடும், டிவி டிவி ஸ்டாண்ட் எல்லாமே வந்து கொடுத்துடலாம். வெளியூர்ல எந்த ஊர்ல இருந்து கேட்டாலும் நீங்க டிவி வாங்கி பண்ணிக்கலாம். ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச் டிவி வந்து வால்மன் பண்ணி வைக்கலாம். இங்க பாக்ஸ் இருக்கு பாத்துங்க. ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச் டிவி, அதாவது நாற்பத்தி மூணு inch T V, fifty inch T V, fifty five inch T V எல்லாமே சேம் ஒரே அப்ளிகேஷன் தான். ஸோ நாற்பத்தஞ்சு இந்த ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச் டிவி முப்பதாயிரத்தி ஐநூறுரூவா, முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா, ஏன் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த டிவியை வந்து இந்த ஆடியை முன்னிட்டு ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சு நம்ம டிவி வாங்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான விலை இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு four K ultra H D with voice remote, Bluetooth ஆப்ஷனோட இருக்கிற இதே ரிமோட்டோட ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச் டிவி இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறுவாய் கொடுத்துட்றோம். ஸோ சென்னையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா சென்னையில் எந்த மூலையில் நாலு பக்கத்து மூலை எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் டிவி வேணும்னா எங்களோட தொடர்பு கொண்டு இந்த யூடியூப் டிஸ்கிரிப்ஷன்ல மொபைல் நம்பர் போடுறோம், நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். ஃபிஃப்டி ஃபைவ் டிவி இருக்கு. அதுபோல ஃபிஃப்டி ஃபைவ் டிவியில் ஆண்ட்ராய்டு டிவி இருக்குது. ஆண்ட்ராய்டு டிவி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி, இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஃபிஃப்டி ஃபைவ்ல. இதே மாதிரி சேம் ஃபார்ட்டி த்ரீ டிவி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி fifty five inch Android T V Android thirteen ஓஎஸோட வரும். Android thirteen two G B six G B ரேமோட fifty five inch TV. இது ப்ளூடூத் வாய்ஸ் ரிமோட் எல்லாமே இருக்குது. இந்த டிவி வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு டிவியை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த டிவியை வந்து fifty five inch Android T V வாங்கிக்கலாம். வெப் ஓஎஸ் டிவி வாங்கினா இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா. அதே ஃபிஃப்டி ஃபைவ் வந்து ஆண்ட்ராய்டு வேணா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா. இதோட வந்து நான் வந்து எட்டு பொருள் ஃப்ரீயாக தரேன், பன்னெண்டு பொருள் ஃப்ரீயாக தரேன், இந்த ஆடி தள்ளுபடி முன்னிட்டு இந்த பொருளை நீங்கள் எடுத்துட்டு போங்க அப்படிலாம் நான் வந்து சொல்ல மாட்டேன். நேரடியாக வாடிக்கையாளர்களுக்கு நம்ம நிறுவனத்தில் என்றைக்குமே வந்து கேஷ் டிஸ்கவுண்ட் தான். முப்பதாயிரம் டிவி விற்கிறோமா ஐயாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணி இருபத்தாயிரம் கொடுங்க, இருபத்தெட்டாயிரம் விற்கிறோமா மூவாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணி இருபத்தாயிரம் கொடுங்க. இப்படி டிவியை வந்து நம்ம வந்து கேஷ் டிஸ்கவுண்ட்ல கொடுத்தோம் அப்படின்னா மக்கள் அவங்களுக்கு தேவையானதை அந்த டிஸ்கவுண்ட் கேஷ்ல வந்து வாங்கிக்கிறாங்க. இதுதான் நம்மளோட பாலிசி. ஸோ ஏற்கனவே கடந்த வீடியோ நிறைய பேசிட்டோம். ஸோ டிவி வேணுங்கிறவங்க சென்னையில் நாங்கள் வந்து பாடியில் இருக்கோம். பாடியில் மகா டிவிங்கிறது பார்த்தா நியர்பை சரவணா பக்கத்தில் இருக்கோம். அங்கிருந்து பார்த்தீங்கன்னா நேர லூகாஸ் டிவிஎஸ் கம்மி இருக்கு. டிவிஎஸ்க்கு நேர ஆப்போசிட்ல நம்ம கடை இருக்கு, மகா எல்இடி டிவி. நீங்க வந்து இந்த யூடியூப் சேனலுக்கு எழுதுற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். மறுபடியும் நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிங்க. Double nine seven six double one two five zero three nine double eight four one six five nine three one. மறுபடியும் சொல்கிறேன், double nine seven six double one two five zero three nine double eight four one six five nine three one. இந்த ரெண்டு நம்பருக்கும் நீங்கள் காலையில் ஒன்பது மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நீங்கள் எப்போனாலும் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி டிவியோட டீட்டெயிலை நீங்கள் கேட்டுக்கலாம், லொக்கேஷன் வாங்கிக்கோங்க. டிவியை நீங்கள் காலைல ஒன்பது ஒன்பது வரைக்கும் நம்ம கடை திறந்துருவாங்க. அது போல் நைட்டு எட்டு மணி வரைக்கும் நீங்கள் வந்து டிவி வேணுங்கிறவங்க எங்கேருந்து வேணாலும் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ வெளியே தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் நீங்கள் டிவி வேணுங்கிறவங்க டிவி வாங்கிக்கோங்க, பயப்பட வேண்டாம். சில பேர் பார்த்தா நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, நான் எப்படி உங்கள்கிட்ட வாங்குறது, சர்வீஸ் எல்லாம் எப்படி பண்ணுவீங்க எல்லாம் கேட்பாங்க. எல்லா ஊர்லேயும் சர்வீஸ் கால் வச்சிருக்கிறோம், சர்வீஸ் பொருளும் தரும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். நீங்கள் வந்து டிவி எதாவது ப்ராப்ளம் வாங்கிட்டு போயிட்டு ஒரு ஒரு வாரத்தில் பத்து நாள் டிவி எதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. நாங்கள் உடனே உங்கள் அட்ரஸுக்கு புது டிவி அமுச்சு விட்ருவோம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பழைய டிவி எங்களுக்கு அமிச்சா போதும். இதுதான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ டிவியை தாராளமாக வாங்கி பயன்படுத்துவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஆடி நல்வாழ்த்துக்கள். ஸோ ஆடி ஆஃபரில் டிவியெல்லாம் வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி. ஸோ எனவே அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வாடிக்கையாளருக்கும் நம்ம மகாலி டிவி நிறுவனத்தின் சார்பாக நன்றி, வணக்கம்.